Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேலைக்கு போகிறவங்க, குழந்தைய வச்சுட்ருக்கவங்க, அதாவது வந்து ஹவுஸ் ஒய்ஃபு கூட நிறைய பேர் படிச்சுட்ருப்பாங்க. அந்த மாதிரி பர்சனுக்காகவே வந்து சிம்பிளாக வந்து நம்ம வீட்டில் இந்த மிக்சடை வந்து ஒரு வாட்டி அரைச்சி வச்சுட்டா போதும். அதுக்கப்புறமா வந்து நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து உடனடி சட்னி பவுடர் தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டன்ட் சட்னி பவுடர் இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு வாணலி வச்சுருக்கேன். அந்த வாணலியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதுதான் நான் என்னுடைய மெஷர்மெண்ட் கப்பு. இந்த கப்பு தான் மெஷர்மெண்ட் கப்பில் கூட நீங்கள் அளந்துக்குங்க. நான் இந்த ஒரு டம்ளரில் வந்து எல்லாமே வந்து ஒரு ஒரு ஒன்று எடுத்திருக்கேன் நான். அதுதான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு வாணலியில் வந்து பச்சை வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அந்த வேர்க்கடலை ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட காஞ்ச வேர்க்கடலை இருந்தாலும் பரவாயில்ல, அது சும்மா லைட்டாக வறுத்துட்டு கூட எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலையை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக வறுத்தாவே போதும். ஏன்னா இது காஞ்ச பொட்டுக்கடலை தானே, லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வேர்க்கடலை ஒரு கப்பு, அதுக்கு போய் பொட்டுக்கடலை ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது மட்டும் வந்து அரை கப்பு எடுத்துக்கணும். உளுந்து மட்டும் அரை கப்பு எடுத்து இதையும் நல்லா பொன்னிறமாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி நான் காரத்துக்கு வந்து ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதுவுமே நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து வறுத்திங்கன்னா தான் அந்த ஸ்மெல்லு வந்து அந்த காட் ஸ்மெல்லு வராமல் இருக்கும். இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ காஞ்ச மிளகாய் வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டேங்க. உங்களுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு கப்பு வந்து ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். கோகனட் தேங்காய் இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே நல்லா வந்து அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடயே நான் வந்து பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு ரெண்டு கல் உப்பு சேர்த்து வறுத்துக்குங்க. நான் உப்பு சேர்த்துட்டேன், அதனால் இதில் காமிக்கலை. இது எல்லாமே ஒன்று பட்டு வறுத்து எடுத்துகிட்டு இப்போ மிக்சி ஜாருக்கு போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ வந்து எல்லாமே வறுத்துட்டேங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்க வேண்டியதான். இந்த ஜாரில் வந்து எல் கொர கொராவோ கொர கொராவும் அரைச்சிக்கலாம், நீங்கள் நைஸாகவும் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி சட்னி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அரைச்சிக்குங்க. இப்போ எல்லாமே ஒன் பையாக ஒன்று நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மிக்சி ஜார்லேருந்து அரைச்சி எடுத்துகிட்டு அந்த பவுடரை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து கெட்டு போகாமல் இருக்கும், நல்லா ஏர்டைட்டாக இருக்கணும். இப்போ இந்த பவுடரில் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன் நான்.
ஒரு குழிக்கரண்டி அளவு எடுத்து நம்ம எவ்வளோ சட்னி நமக்கு தேவையோ அந்த சட்னிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதில். இதை நல்லா வந்து இந்த பவுடரை வந்து காய வச்சு எடுத்துக்குங்க. ஏன்னா அப்படியே அந்த சூட்டோடு போட்டிங்க அப்படின்னா சட்னி வந்து கெட்டு போயிடும். இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா கலந்துக்குங்க. இந்த பொடியை வந்து நீங்கள் ஆஃபீஸ்க்கு கூட எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கூட நீங்கள் சட்னி வந்து ரெடி பண்ணி கூட சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா தாளிப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் இதில். எப்பயுமே நம்ம சட்னிக்கு தாளிப்பு போட்டுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இந்த ரெடிமேட் சட்னி வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தை வச்சுட்ருக்கவங்க, ஆஃபீஸ்க்கு போகிறவங்களாம் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சட்னி ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டு உங்கள் எப்படி வந்தது அப்படின்றது என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.